திருவரங்கம் இராசவேலர் செண்பகத் தமிழரங்கின் இணைய வழி வாயிலாக நடைபெறும் இப்பொழிவினை வலையொலி வாயிலாக கண்டும் கேட்டும் ரசித்து கொண்டிருக்கின்ற நீங்கள் இதை பின்தொடர்ந்து உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிர வேண்டுகிறேன். நன்றி.
தற்பொழுது நூல் வெளியீடு. புத்தகம் என்ன செய்யும்? புத்தகம் எல்லாம் செய்யும். நம்மை புத்தாக்கம் செய்யும், மனிதனை புனிதனாக்கும், மனிதனை வாழச் செய்யும், மனிதனுக்குள் வாழவும் செய்யும். அணுகுண்டு கூட ஒரு முறைதான் வெடிக்கும், ஆனால் புத்தகம் படிக்கும் போதெல்லாம் வெடிக்கும். அத்தகு சிறப்பு வாய்ந்த புத்தகங்களானது தற்பொழுது வெளியிடப்பட இருக்கின்றது. தங்களின் மேலான கரவொலிக்கிடையே புத்தகத்தை வெளியிட்டு சிறப்பிக்குமாறு தமிழ்ச்சங்கத்தின் அமைச்சர் பெருமகனார் திருமிகு உதயகுமார் பெரியசாமி ஐயா அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
முதல் படி பெறுவோர் பிரேம்குமார் ஐயா அவர்கள், சேகர் ஐயா அவர்கள், திரு சோமு ஐயா அவர்கள், திரு MR Kesavan ஐயா அவர்கள்.
என்பதே மிகவும் கடினமான ஒன்று. தற்பொழுது 5 நூல்கள் வெளியிடப்படுகின்றது. நூலாசிரியருக்கு கரவொலியின் மூலமாக தங்களின் மேலான வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பிரேம்குமார் ஐயா அவர்களுக்கு தமிழ்ச்சங்க அமைச்சர் உதயகுமார் ஐயா அவர்கள் வழங்குகிறார். சேகர் ஐயா அவர்களுக்கு தமிழ் சங்கத்தினுடைய அமைச்சர் பெரியசாமி ஐயா அவர்கள் வழங்குகிறார்.
சார் எல்லா கையிலும்.
திரு MRS Kesavan ஐயா அவர்கள் முதல் படி பெறுகிறார். அடுத்து செல்வி ரா பூங்குழலி அம்மா அவர்கள் முதல் படி பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
சார் மேடம் இங்க பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. ரெடி ரெடி மேடம், இங்க பார்க்கலாம்.
திரு சி செல்வராஜ், திரு வே விஸ்வேஷ்.
Ready ready.
திரு உதயகுமார் பெரியசாமி ஐயா அவர்களை உரையாற்றி சிறப்பிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, ஒரு அருமையான மேடை, அருமையான அமைப்பு. பேசுறவர் யாருமே தெரியாம நீங்க எல்லாம் உட்காந்துருக்கீங்க. இந்த குடைகள் மறைத்து ரொம்ப தைரியமா பேசுறோம். நீங்க கேட்குறீங்களா என்னன்னு எனக்கு இங்கேருந்து தெரியல. ஆகவே ஒரு அருமையான அமைப்பு. முதல்ல எங்க இவரை காணோம்? செண்பக தமிழ் அரங்கு
உங்க இடத்துல உட்கார்ந்தாரு.
6:05 ஏன் இடத்துக்கு இருக்காரு.
அமைச்சர்
6:05க்கு தொடங்கி 6:35 வரைக்கும் வரவேற்புரை சொல்லி நான் பேச வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 8 மணிக்கு சாப்பாடு நான். ஸோ அந்த ஒரு கவனத்திலேயே இந்த நிகழ்வை நாம் தொடங்குவோம். முதல்ல திருச்சிராப்பள்ளி தமிழ் சங்கத்தை பற்றி, ஏன்னா இது ஆவணப்படமாக சென்று கொண்டிருக்கின்றாங்க. எல்லாத்துக்கும் ஒரு இது, என்ன அமைச்சர் இந்த உடையில் வந்திருக்கின்றார் என்று. நேற்று இளங்கோ அவர்கள் என்னிடம் பேசி, ஐயா ஆவணப்படம்லாம் எடுக்கின்றார்கள் கொஞ்சம் அப்படின்னாரு. கொஞ்சம் என்று 3 புள்ளிகளை வைத்தார்.
அதாவது அந்த
சரி, இது ரொம்ப நாளா உள்ள இருக்க எடுத்துட்டு வருவோமே என்று அருமையான ஒரு மாலை பொழுது.
புதுசுமா தெரியுது, புதுசுமா தெரியுது.
திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கம் வந்து 1956 அன்றைய முதலமைச்சர் காமராஜர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு அவர்களாலே 1961 திறக்கப்பட்ட தமிழ்ச்சங்கம். அடிக்கலும் அவரே நாட்டுகின்றார். கட்டிடத்தை திறந்து வைத்தவரும் நமது பெருந்தலைவர் அன்றைய முதல்வர் காமராஜர் ஐயா அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த தமிழ்ச்சங்கம் மிக சிறப்பாக இது 68வது ஆண்டு நாங்கள் வைர விழாவையும் கொண்டாடிவிட்டோம். தமிழ்ச்சங்கத்திற்கு 68 வயது. இந்த 68 வந்து இப்பொழுது பாராட்டி கொண்டிருக்கின்றது. TRP Viswanatham ஐயா அவர்களுக்கு முத்தமிழ் காவலர் என்ற பட்டத்தை 1961 தான் நம் தமிழ்ச்சங்கம் வழங்கியது. ஆகவே ஒரு சிறப்பான தமிழ்ச்சங்கம் தொடர்ந்து நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். வருகின்ற 27ஆம் தேதி அன்று திருச்சி தமிழ்ச்சங்கத்திலே மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களின் நூற்றாண்டு விழாவை சிறப்பித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே வருகின்ற 27ஆம் தேதி சனிக்கிழமை மாலை பொற்கிழி விழா நடைபெற இருக்கின்றது. நீங்கள் எல்லாம் வாருங்கள், வந்து தமிழ்ச்சங்கம் என்ன செய்கின்றது, எப்படி நடத்துகின்றது என்பதை பார்க்க கேட்க வாருங்கள் என்று கூறி, எல்லாரும் 5 6 என்று சொன்னார்கள். உண்மையிலே அந்த 5இன் சிறப்பை இப்பதான் பார்த்துட்டு வந்தேன். ஐம்பெரும் காப்பியங்கள், 5 புண்ணிய நதிகள், இயற்கை 5 நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆலயம், ஐம்புலன்கள், இஸ்லாமியர்கள் வந்து 5 முறை தொழுவார்கள். அந்த 5 தான் சிறப்பு. நமக்கு சிவாய நம நமச்சிவாய 5 எழுத்து. இயேசுபிரான் அந்த புனித சிலுவையிலே அறையப்பட்ட பொழுது புனித காயங்கள் என்பது 5. அவர்களுக்கு அந்த புனித காயமாக 5 காயங்கள் என்று சொல்கின்றார்கள். நமது அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார்கள் 5வது குழந்தை. இந்த உதயகுமாரும் 5வது குழந்தை எங்க வீட்டில். ஏன்னா எங்க அப்பா தமிழ் மேல் கொண்ட அந்த ஆர்வத்தால் எங்க வீட்டுல முதல் என்ன அக்கா பேர் அன்புச்செல்வி ஆ, இரண்டாவது அக்கா ஆனந்தி ஆ, அடுத்து இளஞ்செழியன் இ, அடுத்து ஈஸ்வரி, ஐந்தாவதாக உதயகுமார். அ ஆ இ ஈ உ என்று பெயர் வைத்து அந்த தமிழ் பற்று என் தந்தைக்கு. அப்பேற்பட்ட ஒரு ஐந்து குழந்தைகளை ஒரு, அதாவது சிசேரியன் என்று சொல்லாமல் நார்மல் டெலிவரியாக செய்திருக்கிறார்கள். ஏன்னா 5 மாதம் கஷ்டப்பட்டீங்க.
ஒண்ணு ரெட்டை குழந்தை.
அதுல ஒண்ணு ரெட்ட குழந்தை. அருமையான ஒரு சுகப்பிரசவம் இந்த மேடையிலே. அருமை அருமை. இதுல பெரிய விசேஷம்னா நூலாசிரியர் லாவண்யா அசோக்குமார், நூலை வெளியிடுபவர் உதயகுமார், முதல் படி பெறுபவர் அசோக்குமார், இரண்டாவது படியை பெறுபவர் அஸ்வின் குமார். ஒரே குமாரமயமாக இருக்கின்றது. உண்மையிலே குமாரமயம் மகிழ்ச்சி மயமாக இருக்கின்றது. நான் உண்மையிலே வந்தது அங்கே என்னுடைய அறையில் வந்து கேட்டாங்க, ஐயா நீங்க அரை மணி நேரம் பேசுவீங்களா என்ன? இல்லை, அதெல்லாம் ராஜவேல் பேசிக்குவாரு, நான் ஒரு 3 நிமிடம் பேசுவேன். நான் வந்து விஜயசுந்தரி அம்மா பேச்சை கேட்கலாங்க. அவங்க வந்து தொலைக்காட்சியில அவங்க நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்க பேச்சுக்காக தான் வந்து அது மாதிரி 8 மணிக்கு சாப்பாடு இருக்காரு, அப்பேற்பட்ட சாப்பிடாங்க. ஆகவே அவங்கள பற்றி ஒரே ஒரு செய்தி, முனைவர் நா விஜயசுந்தரி. அந்த இனிஷியல் வைக்கும் போதே பாருங்க நான் எப்படி வச்சிருக்கேன். நான் என்றால் நலம் தரும் சொற்களை தருபவர்கள், நயமாக பேசக்கூடியவர், நமக்காக பேசக்கூடியவர், நல்க அனைவரும் அனைவரும் நல்ல நல்ல வார்த்தையை கூறக்கூடிய நா விஜயசுந்தரி அம்மா அவர்கள் பேச இருக்கின்றார்கள். அவர் வந்து இந்த நூலை பற்றி சொல்லப்ப இந்த பெண்களின் வாழ்க்கை முறையை இன்ப துன்பங்களை எல்லாம் அழகாக இந்த நூலில் சொல்லியிருக்காங்க. திருப்பி திருப்பி நான் ஐயா பேசிட்டாரு, நான் பேசிட்டு அதிலே நேரம் போயிடும். அதையெல்லாம் சொல்வதற்காக தான் அம்மையார் வந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த விழா நிறைய எல்லாரும் பெரிய பேரெல்லாம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்கள் நிறைய. ஐயா நானும் வழக்கறிஞர், அடுத்தது அசோக்குமார் ஐயா வழக்கறிஞர், அஸ்வின் குமார் ஐயா வழக்கறிஞர், எல்லாம் 3-4 பேராக போட்டிருக்காங்க. நீங்களும் வழக்கறிஞர்.
நிறுவனர் வழக்கறிஞர்.
இல்ல, அவங்க பேரே லாவண்யா தான். லா பேர்லயே லா இருக்கு.
எல்லாருமே எல்லாம் லாவண்யாவுக்கு எல்லாம் சட்டமாக இருக்கின்றது. அருமையான ஒரு மாலை பொழுது. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு, ஏன்னா 2-3 பேர் அசந்து உட்கார்ந்துருக்காங்க. ஒரே ஒரு செய்தி, நமது சமையல் அறையில் இருக்க வேண்டியது ஐந்தரை பெட்டி. அஞ்சரை பெட்டி தான் நமக்கு ஆரோக்கிய உணவை தரும். நமது வரவேற்பு அறையில் இருக்க வேண்டியது இந்த 5 நூல்கள். சமையல் அறையில் அஞ்சரை பெட்டியும் வரவேற்பு இந்த 5 நூலும் இருந்தால் ஒரு அன்பான அமைதியான ஒரு குடும்பத்தை நடத்தலாம் என்று கூறி அருமையான வாய்ப்பினை தந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும், ஐயா அமைதியா இருக்கார், பெரம்பலூர் மாவட்டம் இல்லை பின்னாடி அவர்களுக்கும், அதே மாதிரி வட்டார கல்வி அலுவலர் எங்க திருச்சி மாவட்டம் வந்து அவங்க எங்க உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியல. அங்க இருக்கீங்களாம்மா? இல்லை, நான் குனிஞ்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆகவே அங்க ஒரு வட்டார கல்வி, எனக்கு பின்னால் ஒரு வட்டார கல்வி என்று அருமையான ஒரு மாலை பொழுது. எத்தனை அன்பு உள்ளங்களையும் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நூல்களை வெளியிட்டு நம்மை உதயமாக்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக வாழ்த்துரை. வளர்ந்து வரும் உலகத்தின் வளர்ச்சித்துறையே, மதிநுட்ப நாயகனே, துணை வட்டார வளர்ச்சி அலுவலராய் பணியாற்றுபவர், பெரம்பலூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை நடுநாயகரை, தமிழ் ஆர்வலரை திரு ரே மதியழகன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
மதியழகன் ஐயா அவர்கள் தற்பொழுது நூலாசிரியருக்கு சிறப்பு செய்கின்றார்கள். திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தின் அமைச்சர் திருமிகு உதயகுமார் பெரியசாமி ஐயா அவர்கள் நூலாசிரியருக்கு சிறப்பு செய்கின்றார்கள். லாவண்யா மேடம் பேருக்கு சிறப்பானதொரு விளக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா. தற்பொழுது நூல் வாழ்த்துரை.
தமிழே, நீ என்றும் ஆட்சி தமிழாக இருப்பதால் தான் எங்களை தினமும் ஆண்டு கொண்டிருக்கிறாய். தமிழே, நீ என்றும் அன்னை தமிழாக இருப்பதால் தான் தினமும் உன் மடியில் தவழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழே வணக்கம். அவையோருக்கு அனைவரையும் வணங்கி, நான் திருச்சி பெரியார் ஈவேரா கல்லூரியில் MSc statistics படிக்கும் போது ஈவேரா கல்லூரியில ஒரு கவிதை போட்டி நடந்தது. அந்த கவிதை போட்டிக்கு தான் நான் முதல் முதல்ல கவிஞர் அப்படிங்கிற பட்டத்தை பெற்று முதல் பரிசு பெற்றேன். அதனால இங்க ஈவேரா கல்லூரியே இங்க இருக்கிறதுனால வாழும் கம்பர் ஐயா முன்னாள் தமிழ்துறை பேராசிரியர் அவர்களையும், வாழும் பாரதிதாசன் ஐயா மேனாள் தமிழ்துறை பேராசிரியர் ஐயா அவர்களையும், மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்களையும், நான் அகில இந்திய வானொலி நிலையத்திலே அறிவிப்பாளர் கூட்டத்திலே ஒரு அம்மையார் வந்து சென்னை வானொலி வேல்பூரி என்ற நிகழ்ச்சி சிறப்பாக நடத்துகிறார்கள். அதை ஜட்ஜஸ் எல்லாம் கேட்கிறாங்க, நீங்க அது மாதிரி நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு ஒரு வந்தாங்க. அவங்கதான் மதிப்புக்குரிய அம்மா விஜயசுந்தரி அம்மா அவர்கள். எங்களுக்கு அகில இந்திய வானொலி எவ்வாறு பேச வேண்டும் கற்றுக் கொடுத்த அம்மா அவர்களுக்கும் வணக்கம். மற்றும் இந்த அவைக்கு வருகை தந்துள்ள எல்லாத்தையும் சொல்லிட்டுனா மற்றும் இன்னொரு ஐயா ராச செண்பக தமிழ் அரங்கனுடைய தலைவர் ஐயா ராச இளங்கோன் ஐயா அவர்களையும் வணங்கி, மற்றும் இந்த அவையில் இருக்கும் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்ந்து இந்த நூல்கள் வெளியீட்டு விழாவின் நாயகி திருமதி லாவண்யா அசோக்குமார் அவர்கள் இந்த மகாத்மா காந்தி அவர்கள் என்ன சொன்னாரோ அவர் இன்று உயிரோடு இருந்திருந்தால் நிச்சயமாக திருமதி லாவண்யா அசோக்குமார் அவர்கள் தான் மாற்றியிருப்பார். கிராம பொருளாதாரம் இந்திய நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னாரு. அதன் அடிப்படையில இந்த 5 நூல்களை இவங்க எழுதியிருக்கிறத நினைச்சா மகாத்மா காந்தி கண்ட கனவை நிறைவேற்றிருக்காங்கன்னு தான் சொல்லணும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள். அந்த மண்ணிலே பிறந்தவர் தான் நமது நூல் ஆசிரியர் அவர்கள். சமயபுரம் குடியிருக்காங்க. பஞ்ச பிரகாரம் என்பதுதான் சமயபுரம் மாரியம்மனுக்கு சிறப்பு. பஞ்சரத்ன கீர்த்தனை தான் திருவையாறு தியாகராஜ கீர்த்தனைக்கு மிக முக்கியம். பஞ்ச காவியம் தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய மருத்துவம். பஞ்சநதீஸ்வரர் திருவையாறுல இப்படி பஞ்சம் பஞ்சம்னு போறதுனால சிறுபஞ்சம் நூல் அப்படிங்கிறதுல 18 கீழ்கணக்கு நூல்ல சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற 18 கீழ்கணக்கு நூல்ல ஒரு காரியாசான் ஐயா அவர் எழுதியிருக்கார் பாருங்க. வருவாய்க்கு தக்க வழக்கறிந்து சுற்றம் வெறுவாய் வீழ் விருந்தோம்பி திருவாக்கும் தெய்வத்தை எஞ்ஞான்றும் பெற்ற வழிபட்டு செல்வதே பெண்டீர் சிறப்பு அப்படின்னு ஒரு சிறுபஞ்ச மூலத்துல காரியாசான் ஐயா எழுதியிருக்காரு. இதை தேடுறதுக்கு அவங்களை எப்படி வாழ்த்தலாம்னு காலையில இருந்து புத்தகத்தை ஒரு தமிழ் இலக்கிய வரலாறு ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த பாடல் எனக்கு தோன்றுது. அது பாருங்க, சிறுபஞ்ச மூலத்துல இடம்பெற்றதுக்கு அந்த பஞ்ச வாழ்வியலின் பொருள் சிக்கனம், கிராம வாழ்வியல் பெண்களின் பொருளாதாரம், அன்றாட பிரச்சனைகளும் அதிலிருந்து விடுபடுதலும், தேவைகளும் அதன் தேவைகளும், பிறப்பிலிருந்து இறப்பு வரை தேவைகள், பொருளாதார பிரச்சனைகளும் தீர்வுகளும், அந்த 5 நூல்களை இந்த எடுத்திருக்காங்க பாருங்க. சிறுபஞ்ச மூலத்துக்கு அவங்களுக்கு எவ்வளவு பொருத்தம் பாருங்க. அது ரொம்ப பாராட்டுக்குரியது. மிக சிறப்பாக இந்த நூலை வெளியிட்டிருக்காங்க. அவங்க முனைவர் பட்டம் பெற்றதிலிருந்து எடுத்து அதனோட சிறப்பை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால இவங்களை வாழ்த்தி மிக சிறப்பாக பணி செஞ்சதுக்கு வருங்காலத்துல தமிழ்நாட்டின் பெண் எழுத்தாளர்கள்ல தமிழக அரசின் விருது பெறுவார்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.